Hi friends, welcome to Mister Thozha our channel. பதினஞ்சு ஏழு இருபத்தி நாலு வின் வின் ட்ரா நம்பர் எழுநூற்றி எழுபத்தெட்டு. இந்த டபுள் ஏழு ஏபி இந்த நம்பர் வந்து பதினாலு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது ஐம்பத்தஞ்சு. இந்த எழுபத்தேழு ஏபிக்கு வந்தால் இந்த அஞ்சு நம்பர் வரும், வேறு நம்பர் வரவே வராது. பன்னெண்டாம் தேதி சொன்ன பிசி வரும்னு எண்பது வந்துச்சு, ஜீரோ எட்டு ட்ரையலில் போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி தான் ஏபியில் இந்த நம்பர் தான் வரும். ஏ போர்டு நாலு ஆறு, பி போர்டு நாலு ரெண்டு, சி போர்டு நாலு ஒன்று, ஆல் போர்டு நாலு ஒன்று. ஐநூறு செட்டு, ஆயிரம் செட்டு. ஏபி பிசி ஏசி நாற்பத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு. ஏபிசி அறுநூற்றி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு. டி போர்டு ஒன்று மூணு Box.